வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை. நேற்று அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம இந்திய நேரப்படி இரவு சுமார் ஒரு ஒன்பது மணி அளவில் எந்த விஷயம் நடந்துடக்கூடாதுன்னு உலகமே ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்ததோ அந்த விஷயம் நடந்துருச்சு. கடந்த சில நாட்களாக இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடக்கிற சண்டை வந்து பெரும்பாலான பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ஈரான் எப்போ உள்ளே வருது அப்படிங்கிறத உலக நாடுகளே எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி ஈரான் வந்து நேற்று நம்ம நேரப்படி இரவு சுமார் ஒன்பது மணிக்கு இஸ்ரேலை நோக்கி அறநூறு ஏவுகணைகளை ஏவிருக்கு. இது வந்து இன்னைக்கு காலையில் விடிந்த பொழுது வந்து உலகத்தையே ஒரு பெரிய கவலைக்கும் பயத்துக்கும் உள்ளானதாக ஆக்கியிருக்கிறது. இப்போது ஈரான் வந்து அறநூறு ஏவுகணைகள் ஏவி இருக்கிறதா சொல்லுது. ஆனால் இஸ்ரேல் வந்து நூற்றி எண்பது ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதாக அது வந்து தன்னோட அறிக்கையில் தெரிவித்திருக்கு. இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா உலகத்தில் யார்கிட்டையுமே இல்லாத அயன் டோம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. இஸ்ரேலை நோக்கி வரக்கூடிய எந்த ஏவுகணையாக இருந்தாலும், அது பேலிஸ்டிக் மிசைலாக இருந்தால் கூட எண்பது கிலோமீட்டர் சுற்றளவுலேயே அது வந்து தரையை தொடுறதுக்கு முன்னாடியே அதை வந்து அழித்தொழிக்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வந்து இஸ்ரேல்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து இஸ்ரேல் வந்து இதை வந்து கொஞ்சம் எதிர்பார்த்து தான் இருந்திருக்கும். ஈரான் வந்து தன்னை தாக்கக்கூடும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இஸ்ரேல் எதிர்பார்த்து தான் இருந்திருப்பாங்க. அதனால் வந்து இஸ்ரேல் வந்து இதற்கு நிச்சயமாக திருப்பி தாக்கும். இப்போ நேரம் வந்து கிட்டத்தட்ட இந்திய நேரப்படி மதியம் வந்து பதினொன்றரை. இந்த நேரத்தில் ஈரான் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதாவது நேற்றைய தாக்குதலை இதோட நிறுத்திக்கிறோம், திருப்பி தாக்குனா எங்களுடைய தாக்குதல் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் இஸ்ரேல் நிச்சயம் தாக்கும். இதற்கு வந்து அமெரிக்கா என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா, இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்கா தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்ட்டு எந்த நேரத்திலையும் தயாராக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், அமெரிக்கா வந்து தன்னுடைய போர்க்கப்பல்களெல்லாம் கொண்டு போய் அந்த காசா கடற்கரையில் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்கு. ஸோ இது இது எல்லாமே பார்க்குறப்போ நாம் பயந்த அளவில் இது ஒரு மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் இன்றைக்கி உலக மக்கள் பெரும்பாலான பேர்களோட மனசில் வந்து ஒரு பீதியை உண்டாக்கியிருக்கு, ஒரு பயத்தை வரவழைச்சிருக்கு. சரி, இப்போ இந்த செய்தி நமக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துச்சு. அதாவது கடந்த காலங்களில், அதாவது தொண்ணூறுகள்லேருந்து பார்க்க போனால் நாஸ்டர்டாமஸ் அப்படிங்கிறவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நாஸ்டர்டாமஸ் வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐரோப்பியாவில் பிறந்தவர் அவர். அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து கடந்த நானூறு ஐநூறு ஆண்டுகளாக உலகத்தில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்களை வந்து முன்கூட்டியே வந்து தன்னுடைய குறிப்புகளில் இந்த செஞ்சுரிஸ் அப்படிங்கிற நூலில் எழுதி வச்சிருக்கிறார். அது எல்லாமே வந்து பிரெஞ்சில் எழுதியிருக்கும். அது சில குறிப்புகள் மூலமாக அது அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எல்லாமே கிட்டத்தட்ட நடந்திருக்கு.
அதாவது லண்டனில் ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்து, இந்திரா காந்தி இறந்து போகிறது, ஹிட்லர் வந்து தோன்றுவதும் மறைவதும், அவருடைய மறைவு, இது எல்லாத்தையும் குறிப்பு குறிப்பாக எழுதி வச்சிருக்கிறாரு. இன்னுமே சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இரட்டை கோபுரம், அதாவது உலக வர்த்தக மையம், வேர்ல்டு ட்ரேட் சென்டர் டபிள்யூடிசி, அதன் மேலே ஏற்பட்ட அந்த தீவிரவாத தாக்குதல், அதை கூட வந்து குறிப்பாக எழுதி வச்சிருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. இரண்டு இரும்பு பறவைகள் வந்து ஒரு உயரமான கட்டிடத்தின் மேலே மோதி விபத்தை உண்டாக்கும், அதற்கு பிறகு உலக அரசியலே மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதை நம்ம பிற்காலத்தில் அப்படியே பார்த்துட்டு வந்தோம். அந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான் மேலே தொடுத்த போர், அதை ஒட்டி அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகள் எல்லாமே கடந்த இருபது வருடங்களாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். இப்போ சமீபமாக நடக்கிற விஷயங்களெல்லாம் அவர் சொல்கிறத என்னன்னு பார்க்குறப்போ நமக்கு ஒரு விஷயம் யோசனை வந்தது. இப்போ நாஸ்டர்டாமஸ் சொல்லி வச்சிருக்கிறாரு, அதெல்லாம் நடக்குது அப்படின்னா, அதை போலவே இங்கே யாராவது சொல்லியிருப்பாங்களா, இப்போது இந்தியாவில் யாராவது சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்தது. இந்தியாவில் பார்க்க போனால் நிறைய ஞானிகளும் சித்தர்களும் முனிவர்களும் இருந்திருக்காங்க. இவங்க வந்து எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்களை எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாகவே நம்ம நம்மளுடைய நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் நாஸ்டர்டாமஸ் போல் நம்ம இதில் யாராவது சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு பார்க்க போகிறப்ப தான் பொட்லூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் அப்படிங்கிறவரை பற்றி நமக்கு தெரிய வந்தது. இவர் வந்து தன்னுடைய காலஞானம் அப்படிங்கிற நூலில் அவருடைய காலத்துக்கு பிறகு, அதாவது இவருடைய காலம் வந்து பதினாறாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. தெளிவான காலகட்டம் சரியாக தெரியல. இன்றிலிருந்து ஒரு நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக அவருடைய காலம் இருக்கலாம். இவர் வந்து ஆந்திராவில் வந்து கடப்பா மாவட்டத்தில் பிறந்திருக்கார். ஒரு பொற்கொள்ளர் சமுதாயத்தில் பிறந்திருக்கார். நகை வேலை செய்கிற பொற்கொள்ளர் சமுதாயத்தில் பிறந்திருக்காரு. இவர் சிறு வயதிலேயே ஞானம் பெற்று பிற்காலத்தில் நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து தன்னுடைய ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருக்கிறாரு. பெரும்பாலான செய்திகளை எழுதிக்கிட்டு அவர் வந்து அந்த ஓலைச்சுவடியிலலாம் ஒரு புளிய மரத்தோட அருகில் நிறைய குழி தோண்டி அதுக்குள்ளே புதைச்சி வச்சுட்டார். அவருடைய காலத்துக்கு பிறகு அதை எடுத்தாங்க. அதில் வந்து நிறைய செய்திகள் வந்து இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ அவர் அதில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது இருபத்தி மூணு காலகட்டங்களில் மெல்ல வந்து இந்த ஒரு நாடுகளுக்கும் இன்னொரு நாடுகளுக்கும் இடையான போர் வந்து தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உக்கிரமாகும். அதற்கான அடையாளங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அதற்கான வேலைகள் வந்து துவங்கிரும். இது வந்து அப்படியே போய் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் மூன்றாவது உலகப் போராக இது வெடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ஸோ நம்ம வந்து நேற்று நடந்த செய்திகளை வந்து என்ன நாஸ்டர்டாமஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறப்ப இவரை பற்றிய செய்தி வந்தது. இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறப்போ இவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தை வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய போருக்கான வேலைகள் எல்லாமே இப்போ துவங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நமக்கு தெளிவாக தெரியுது, உலகம் வந்து ரெண்டு பட்டு இருக்குது. ஒன்று வந்து இஸ்ரேலை ஆதிக்க ஆதரிக்கக்கூடிய நாடுகள், மற்றொன்று ஈரானை ஆதரிக்கக்கூடிய நாடுகள். இதில் வந்து நமக்கு நிச்சயமாக தெரியும், அமெரிக்கா வந்து அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே இஸ்ரேலை தான் ஆதரிக்கும். அப்போது இஸ்லாமிய நாடுகளான ஈராக், ஏமன் இந்த மாதிரியான நாடுகளுக்கும் இந்த மற்ற நாடுகளுக்கும் நிச்சயமாக போர் மூளக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து நமக்கு வந்து நம்ம நம்மளுக்கு முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போரை பற்றி வரலாற்றில் நம்ம அதை பார்க்கல அப்படின்னாலும் வரலாற்றில் இருக்கக்கூடிய செய்திகள் மூலமாக அந்த போர்களை பற்றி நமக்கு தெரிஞ்சிருப்போம். நம்ம வாழ்நாளில் நம்ம ஒரு போரை பார்த்துருக்க மாட்டோம். அதுவும் மிகப்பெரிய ஒரு உலகப் போரை வந்து நம்ம பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நமக்கு விவரம் தெரிஞ்சு ஈரான் ஈராக் போர் தெரிஞ்சிருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் ஈராக்குக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த போர் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை வந்து போரில் எதிர்கொண்டது நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சமீபத்தில் இப்போ கடந்த சில வருடங்களாக உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிற போர் வந்து அது ஒரு ரெண்டு நாடுகளுக்கும் இடையான சின்ன போராக தான் இருக்குது. அது அதனுடைய தாக்கம் வந்து இன்னும் உலக அளவில் பெரிய அளவில் நம்மளுக்கு இன்னும் வெளிப்படலை. ஆனால் நேற்று நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் இதுவரைக்கும் வந்து இஸ்ரேலுக்கும் லெபனானுக்குமான ஒரு சண்டையாக தான் இருந்தது. போன வாரம் வந்து ஹசன் நசருல்லா, அதாவது லெபனானில் உள்ள ஹசன் நசருல்லா அவர் வந்து ஹிஸ்புல்லாவோட தலைவர் வந்து தா தாக்கி கொல்லப்பட்டதற்கு பிறகு சுச்சுவேஷனே மாறிடுச்சு. இப்போ வந்து அந்த போரினுடைய போக்கே மாறிடுச்சு. இப்போ போரினுடைய அந்த எல்லைகள் வந்து விரிவடையுது. இப்போ போர் மிகப்பெரிய அளவில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உலக நாடுகள் எல்லாமே பயந்துகிட்டு இருந்த நேரம் நேற்று இரவு வந்து ஒன்பது மணி அளவில் ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கியிருக்கு. ஸோ இதில் இருந்து அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன நடக்க போகுதுங்கிறத உலகம் வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த பொட்லூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் சொன்ன இந்த காலஞானம் அப்படிங்கிற நூலில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு இந்த செய்தியெல்லாம் கிடச்சிது. கூடவே வந்து அவர் வந்து வருங்காலத்தில் இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னதை நம்ம வந்து இந்த பதிவில் நம்ம கொடுக்குறோம். இதில் எது வந்து நடந்திருக்கு, எது நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறது உங்களுடைய எண்ணங்களை எங்களுக்கு வந்து கமெண்ட்டில் கொடுங்க. இந்த பொட்லூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் தன்னுடைய காலஞானம் என்ற நூலில் சொல்லப்பட்டிருக்க அந்த தீர்க்க தரிசனங்கள் சில இது என்ன அப்படின்னா, ஆணுக்கு பெண் வித்தியாசமற்று தோற்றத்திலும் செயலிலும் ஒன்றுபற்று போகிறது. ஒருவனுக்கு ஒரு மனைவி என்ற நிலை கெடும்.
அரசே பெண்களின் கருச்சிதைவுக்கு ஆதரவும் ஊக்கமும் அளிக்கும். விதவை மறுமணம் செய்து கொள்வாள். பெண்களின் தூய்மை நாகரிகம் என்னும் மாயவசத்தால் அழிந்துபடும். மகன் தந்தையையும் தந்தை மகனையும் மோசம் செய்வர். பந்தபாசங்கள் அற்றுப்போகும். கணவனை நிந்தித்து துன்புறுத்தும் மனைவியும் பெற்ற தாய் தந்தையரை பேணாத மக்களும் பெருகிவிடுவர். பெற்ற மக்களையே விற்று பிழைக்கும் நிலை பெற்றோருக்கு ஏற்படும். அழகுடைய மங்கையர் விளைபொருளாகி விற்பனைக்கு உள்ளாவர். திருமணங்கள் குலங்கோத்திரமின்றி நடைபெறும். அதற்கு அரசே ஆதரவு அளிக்கும். உயர்குல பெண்கள் நாட்டியம், பாட்டு, கச்சேரி, நிழற்படம், அதாவது இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா சினிமா என்ற மோகத்தில் கெட்டழிவர். தெய்வ நம்பிக்கை தளர்வடையும். தெய்வ வழிபாடு செய்வோருக்கு தரித்திரம் மிகுதியாகும்.
குலத்தொழில்கள் மாறுபடும்.
சைவர்கள் வேதசாரத்தை விட்டு விலகுவர். மாமிசம் போன்ற அசைவு உணவுகளை உட்கொள்ளுவர். சாத்திரங்கள் பொய் என வாதிடப்படும். வேதங்களின் பொருள் மாற்றமடையும். வேதங்களில் எத்தனையோ இடைச்செருகல் ஏற்பட்டு விட்டன என்பன சரித்திரம் கண்ட உண்மை. வேதம் ஓதுவோர் வேதங்களை தம் சுயநலம் கருதி வியாபாரமாக்குவர். திருப்பதி ஆலய செல்வங்கள் திருடிச் செல்லப்படும். அரசர்களின் ஆளுகைக்கு மாறாக மக்களாட்சி உலகெங்கிலும் ஏற்படும். ஆனால் நடைமுறையில் அவை அராஜக வழியை பின்பற்றும். முஸ்லிம்களின் ஆதிக்கமும் அரசும் பாதிப்பு அடையும். வஞ்சனைகள் தலை தூக்கும். புதுவித அரசியல் அமைப்புகள் ஏற்படும். தவறான முறையில் மக்கள் நடத்தப்பட்டு அதன் காரணமாக மக்களின் நிலை சீர்கெட்டு போகும். மனிதன் பறவைகளைப் போல ஆகாயத்தில் பறப்பான். ஆனால் அவன் பார்வை கழுகுகள் போல கீழ்நோக்கி மாய மலங்களிலேயே மோகம் கொள்ளும். நிழல் படங்கள் அசைந்தாடும். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா வீடியோ, சினிமா இதெல்லாம் சொல்கிறார். அது தர்ம வழிகளை அழிக்கும். குதிரை மாடுகள் வழிநடத்தும் வாகனங்களுக்கு மாறாக இயந்திர வாகனங்களும் அதிதுரித போக்குவரத்தும் நடைபெறும். இயந்திரங்கள் நன்மைக்காக அறிவின் பலத்தால் பெருகிடினும் மனிதன் மனிதனாக இல்லாது இயந்திரமாக மாறி நல் உணர்வுகளை இழப்பான். இவ்வுலகில் நியாயம் செயலற்று போகும். அநியாயங்களே தலைநோ தலையோங்கி நிற்கும். உண்மைகள் பொய்யாகும், பொய்கள் உண்மையாக தோன்றும். நல்லவைகளுக்கு பெருமையற்று போகும். இவ்வுலகின் கண் தீமைகளுக்கே முதலிடம் அளிக்கப்படும். பொருளாசை மக்களை மிருகமாக்கி கொலைவெறியை தூண்டிவிடும். மனிதருள் போட்டி பொறாமை பெருகி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு தாழ்வடைவர். ஒருவர் பொருளை மற்றவர் அபகரித்துச் செல்வர். சாந்தம் குறையும், கோபம் அதிகரிக்கும். கபட வேடதாரிகளால் மக்கள் ஏமாற்றப்படுவர். போதைப் பொருள்கள் பெருகி மக்கள் அதன் வாய்ப்பட்டு பெருவாரியாக அழிந்து போவார்கள். உணவுப் பொருள்களின் தரம் குறைந்து அற்ப லாபம் கருதி கலப்படம் செய்து விற்பனைக்கு வருவது பெருகும். அதனால் புதிய புதிய நோய்கள் பரவும். கண் பார்வை மிகையாக கெடும். எண்ணற்ற ரோகங்கள், அதாவது ரோகங்கள்னா நோய், புதிது புதிதாக தோன்றி மக்களை அழிக்கும். மக்களின் சராசரி வயது குறையும். செம்பு, பித்தளை போன்ற உலோகங்களால் தயாரிக்கப்பட்ட நகைகள் போன்ற பொருட்களுக்கு தங்கமுலாம் பூசப்பட்டு அவை தங்கம் என்று மக்களிடம் ஏமாற்றப்பட்டு விற்கப்படுகின்ற நிலை ஏற்படும். முன்னேற்றம் உள்ளது போல் தோன்றினாலும் மனிதனின் குணங்கள் விகாரப்பட்டு அழிவை தனக்குத்தானே தேடிக்கொள்வான்.
மூன்று தலை கொண்ட பசுக்கன்று ஜனிக்கும். அதற்கு இரண்டு யோனிகள் இருக்கும். அவைகளில் ஒன்று மனிதத்தன்மை கொண்டதாக இருக்கும். நமது பாரத தேசம் இரண்டாக பிளக்கப்படும். பிறகு அது மூன்று பாகங்களாகும். இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம். அதாவது நமக்கு இப்போ தெரியும், இது எல்லாமே இப்போ மூன்று நாடுகளாக இருக்குது. இது இதற்கு முன்னாடி வந்து இந்தியா என்ற ஒரு நாடாக தான் இருந்தது. வங்காளதேசம் என்னும் பிரிவு பல உயிரிழப்பிற்கும் புயலுக்கும் பெருவெள்ளத்திற்கும் ஆளாகும். மக்களின் சேதம் மிகையாகும். பாரத தேசத்தில் மக்களின் ஜனத்தொகை அளவுக்கு அதிகமாக பெருகிவிடும். அப்போது ஜனத்தொகையை குறைக்க அரசு செயல்படும். இவ்வுலகில் பல பாகங்களில் பூகம்பங்களும் விஷசக்திகளும் ஏற்பட்டு பெரும் அழிவும் உயிர் சேதங்களும் ஏற்படும். இயற்கையின் பருவகாலங்கள் நிலைக்கெட்டு போகும். பருவங்கள் கடந்து மழை பொழியும். இயற்கை வளங்கள் எல்லாம் விஷக்காற்றால் அழிவு பெறும். நிலமகளிடம் ஆழ்ந்திருக்கும் செல்வங்கள் மக்களின் சுகபோகத்திற்கு வெளிக்கொணரப்படுவதால் நிலமகள் பலமிழந்து நிலநடுக்கங்களும் பெருத்த பூகம்பங்களும் ஏற்படும். எரிமலை வெடித்து உலகை அழிக்கும். கலியின் முடிவு பிரளயமாகி உலகே அழியும். அதன் காரணமாக பெருவெள்ளங்கள் தோன்றி ஊரையும் மக்களையும் அழிக்கும். ஸோ இந்த பதிவில் திரு பொட்லூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் சொன்ன அந்த காலஞானம் என்ற நூலில் இருக்கிற சில தீர்க்க தரிசனங்களை தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ரொம்ப சொன்னால் அது வந்து ரொம்ப விரிவாக போயிடும் அப்படிங்கிறனால சில குறிப்புகளை தான் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு அந்த நூல் கிடைச்சதுன்னா அதை படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு தற்காலத்தில் நடக்கிற சம்பவங்களோட அதெல்லாம் எது ஒத்து போகுதுன்னு பாருங்கள். இல்லை இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்களுடைய உங்களுடைய அறிவுக்கு எட்டிய வகையில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த பொட்லூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகளுடைய காலஞானத்தை பற்றி மற்றொரு சந்தர்ப்பத்தில் அவருடைய நூலை ரொம்ப விரிவாக ரொம்ப முழுமையாக பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் அதையும் நம்ம வந்து வீடியோவாக போடலாம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்டில் கொடுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.